Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் கிச்சனுக்கும் நம்மளோட டெய்லி லைஃப்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய tipsandtricks தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சதுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குக்கரில் நம்ம சாப்பாடு இல்லை சாம்பார் ஏதாவது வைக்கிறப்போ வந்துட்டு பார்த்தோன்னா அந்த மூடி வெளியே வந்து பொங்கி சிந்தும் இல்லையா, அதுக்கு சில நேரங்களில் இந்த கேஸ்கெட் கூட வந்து பிரச்சனையாக இருக்கும். இப்போ இந்த கேஸ்கெட்டை வந்து நீங்கள் சமையல் பண்ணுறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி வந்து பண்ணுங்கள். அதுக்கு ஒரு பிளேட் வந்து எடுத்திருக்கேன். இந்த பிளேட்டில் வந்துட்டு கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த கேஸ்கெட்டை வந்து உள்ளே போட்டு மூழ்கிற அளவுக்கு வந்து ஊற்றிக்கணும். ஃபஸ்ட்டு இந்த கேஸ்கெட்டை வந்து தண்ணிக்குள்ளே போட்டுடலாம். போட்டதுக்கப்புறம் இதை மூழ்கிற அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஒரு பத்து நிமிஷம் இல்லை கால் மணி நேரம் இதில் வந்து போட்டு வச்சுருங்க. அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு நம்ம சாப்பாட்டுக்கோ இல்லை குழம்புக்கோ வந்து வைக்கிறப்போ கொஞ்சம் கூட வந்து தண்ணி வந்து பொங்கி சிந்தாது. எப்போவுமே வந்து நம்ம கேஸ்கெட் எப்படி மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா அதோடய லைஃபுமே வந்து ரொம்ப நாள் வரைக்குமே இருக்கும். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு மெத்தட் என்ன அப்படின்னா, நம்ம ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசர் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஃப்ரீசருக்குள்ளே இந்த கேஸ்கெட்டை வந்து வச்சு விட்ருங்க. ஒரு பத்து நிமிஷம் வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து சமையலுக்கு வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட வந்துட்டு உங்களுக்கு நீங்கள் உள்ளே வச்சுருக்க பொருள் வந்து பொங்கி சிந்தாது. உங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜ் இல்லைன்னா ஃபஸ்ட்டு மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டில் வெங்காயம் நம்ம வந்து கட் பண்ணுவோம். வெங்காயம் கட் பண்ணும்போது பார்த்தோன்னா நிறைய பேருக்கு வந்துட்டு கண் எரிச்சல் வந்து ஆகும். அதுவும் சமையலுக்கு நீங்கள் வந்து பிகினராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கண் எரிச்சல் வந்து அதிகமாகவே இருக்க மாதிரி இருக்கும். அது சில வெங்காயம்லாம் வந்து பார்த்தோன்னா தோல் உரிக்கும் போதே கண் எரிய ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி வந்து வெங்காயம் வந்து உரிக்கும் போதோ இல்லை கட் பண்ணும் போதோ வந்துட்டு கண் எரியாமல் இருக்கிறதுக்கு இந்த சிம்பிள் டிப் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. வெங்காயத்தோட மேல் பகுதி அடிப்பகுதி ரெண்டத்தையும் வந்து கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து தண்ணிக்குள்ளே வந்து போட்டு வச்சுருங்க. தோல் உரிக்கிறதுக்கு முன்னாடி கூட நீங்கள் வந்து மேல் பகுதி அடிப்பகுதியை கட் பண்ணிவிட்டு அப்புறமா வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி நறுக்கிக்கலாம். இந்த மாதிரி பண்ணுறப்போ கொஞ்சம் கூட கண் எரிச்சல்ங்கிறது இருக்கவே இருக்காது. சமையலில் நீங்கள் வந்து பிகினராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த டிப் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தக்காளி நம்ம வந்து நிறைய வாங்கி வைக்கிறப்போ அதுவும் இந்த மாதிரி பழுத்த தக்காளியாகவே நிறைய வாங்கி வச்சிட்டிங்க அப்படின்னா அவ்வளோவுமே வெளியில் வச்சோன்னா கெட்டு போயிடும் சீக்கிரமாக. பாதி நம்ம ஃப்ரிட்ஜிலையும் பாதி தக்காளி வெளியிலையும் வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணோம் அப்படின்னா கொஞ்ச நாளைக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடியதுக்கு இந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு காட்டனில் ஒரு கிளாத் வந்து எடுத்துக்கலாம். இந்த துணியில் இந்த மாதிரி நம்ம எடுத்து வைக்கக்கூடிய தக்காளி, அதாவது ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கக்கூடிய தக்காளி மட்டும் வந்து இந்த கிளாத்தில் வந்து வச்சுக்கோங்க. ஒரு பாதிக்கு பாதி தக்காளி நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மீதி வந்து வெளியில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படிங்கிறப்போ வெளியில் நம்ம யூஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே உள்ளதை எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா வந்து சுருட்டி மடித்து வந்து எடுத்துக்கோங்க. மீதி இருக்க தக்காளி நம்ம வெளியில் வச்சுக்கலாம். இப்போ உள்ளே வைக்கக்கூடியதை இந்த மாதிரி நம்ம கிளாத்தில் வச்சதுக்கப்புறம் இதை நல்லா வந்து மடக்கி எடுத்துக்கோங்க இந்த துணியை. இப்போ இதை மடக்குனதை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம நார்மலாக வந்து வீட்டில் கேரி பேக் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, இந்த கவரில் எடுத்து வச்சுக்கலாம். நம்ம நார்மலாக வந்து கவரில் போட்டு வைக்கிறத விட இப்படி வச்சோம் அப்படின்னா சீக்கிரம் வந்து நமக்கு அழுகி போகாது. கூட கொஞ்சம் நாளைக்கு வந்துட்டு தக்காளி வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
நெயில் பாலிஷ் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். சில நேரங்களில் வந்து பார்த்தோன்னா நெயில் பாலிஷ் வந்து இந்த மாதிரி இந்த கேப் வந்து நல்லா டைட்டாக வந்து மாட்டிக்கும், நம்மளால் திறக்கவே முடியாது. கை வச்சு திறந்தாலும் திறக்க முடியாது. சில நேரங்களில் நம்ம வந்துட்டு பல்லால் வந்து கடித்து திறக்க கூட ட்ரை பண்ணுவோம். அந்த மாதிரி பண்ணாலுமே நிறைய நெயில் பாலிஷ் வந்து திறக்காது. அதுக்கு வந்து ஒரு சிம்பிள் டிப் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு ரப்பர் பேண்ட் எடுத்துகிட்டு அதை இந்த மூடி இருக்குது பார்த்திங்களா, அந்த இடத்துல வந்து போட்டு விட்ருங்க. இதை போட்டுட்டு இதை வச்சு நம்ம வந்து திறக்கிறப்போ ஒரு க்ரிப்பு வந்து கிடைக்கும். அதனால் நமக்கு வந்து ஈஸியாக திறக்க வரும். இந்த மாதிரி நம்ம வந்து திறந்துக்கலாம். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நார்மலாக நம்ம வந்து திறக்கிறப்போ கை வந்து வழுக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வந்து ரப்பர் பேண்ட் போட்டோன்னா ஒரு க்ரிப் வந்து கிடைக்கும். அதனால் ஈஸியாக நம்மளால் வந்து திறக்க முடியும். இதை இதை வந்து இந்த மாதிரி போட்டு திறந்து பாருங்கள். நம்ம வீட்டில் இட்லி பாத்திரம்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம். அடியில் வந்து பார்த்தோன்னா ஒரு மாதிரி வந்து கருப்பாகி போய் இருக்கும். நம்ம வந்து தண்ணியை நார்மலாக வந்து சூடு பண்ணி அப்படியே வந்து வேக வைக்கிறோம் இல்லையா இட்லி, அதனால் வந்து இட்லி பாத்திரம் வந்து கருத்து போகும். எங்கள் வீட்டு இட்லி பாத்திரம் வந்து கருத்து போகாமல் இருக்குது. இதுக்கு ஒரு சிம்பிள் டிப் வந்து நான் வந்து ஃபாலோ பண்ணுறேன் எப்போதுமே. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய புளி வந்து ஒரு துண்டு போல் எடுத்துகிட்டு நம்ம இட்லி வேக வைக்கிறப்போ அந்த தண்ணிக்குள்ளே வந்து போட்டு மூடி வச்சு வேக வச்சிங்க அப்படின்னா இட்லி பாத்திரம் கருத்து போகவே செய்யாது. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்க. அப்படியே வந்து கருத்து போய் இருக்கக்கூடிய இட்லி பாத்திரத்தை எப்படி வந்து நார்மலாக நம்ம வந்து மாற்றலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து இட்லி பாத்திரம் வாங்குறப்போ வந்து இந்த மாதிரி வந்து புளி போட்டு ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட வந்து கருத்து போகாது. அதுவே நீங்கள் வந்து அதை ஃபாலோ பண்ணல, ஆல்ரெடி வந்து கருத்து போச்சு அப்படின்னா அந்த கருத்து போன பாத்திரத்தை எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, நார்மலாக நம்ம சாதம் வடிப்போம் இல்லையா, அந்த சாதம் வடித்த கஞ்சியை வந்து நம்ம அந்த கருத்த இடங்கள்ல ஃபுல்லாக வந்து ஊற்றி வச்சிடணும். இப்போ இட்லி பாத்திரத்தில் வந்து பார்த்தோன்னா அடித்தட்டுக்கு கீழே உள்ள பகுதி ஃபுல்லாகவே வந்து கருப்பாகி தான் இருக்கும். அதனால் அடித்தட்டுக்கு கீழே உள்ள பகுதியில் ஃபுல்லாகவே வந்துட்டு நம்ம சாதம் வடித்த கஞ்சி இருக்கும் பார்த்திங்களா, அந்த கஞ்சி தண்ணியை வந்து ஊற்றி வச்சிட்டோம் அப்படின்னா அந்த கருப்பு படிஞ்சது எல்லாமே வந்து எடுத்துகிட்டு வந்துடும். ஆனால் நீங்கள் இதை வந்து ஒரு டைம் பண்ணுறப்போ எடுத்துகிட்டு வருமானு கேட்டால் கிடையாது. திரும்ப திரும்ப வந்து அதை பண்ணிகிட்டே இருக்கணும். நாம் எப்போல்லாம் வந்து சாதம் வடிக்கிறோமோ அப்போல்லாம் வந்து இந்த இட்லி பாத்திரத்துக்குள்ளேயே வந்து வச்சு வடித்து வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த இட்லி பாத்திரத்தில் இருக்கக்கூடிய கருப்பு கறை எல்லாமே வந்து போயிடும். இதை தொடர்ந்து நீங்கள் இந்த மாதிரி பண்ணிகிட்டே வரும்போது அந்த இட்லி பாத்திரத்தில் அடியில் பிடிச்சிருந்த கருப்பு எல்லாமே வந்து போயிடும். இதனால் நம்ம பாத்திரமும் வந்து நல்லா பளிச்சுன்னு மாறிடும். இந்த மாதிரி வந்து தொடர்ந்து ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இந்த வீடியோவில் நான் சொன்ன டிப்பில் ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.